என் அன்பார்ந்த MaayaM Studios ஃபேமிலிக்கு வணக்கம். நம்ம கண்ணில் தென்படுற கஷ்டப்படுற மக்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு நாம முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கோம் நம்ம சேனல் வாயிலா. இந்த உதவி படலத்தை இன்னும் கொஞ்சம் பெருசாக மாற்ற விரும்புகிறேன். It means மக்கள் நீங்களும் அவங்களுக்கு உதவி பண்ணீங்கன்னா நல்லா இருக்குங்க. அந்த வகையில் நாங்கள் ஒரு குடும்பத்தை நேரில் பார்த்தோம். அங்கே அவங்க பிரச்சனை இருக்கிறத உறுதியும் படுத்திட்டோம். அந்த தம்பதி கணேசன் மஞ்சுளா, நம்ம சென்னை nanganallur teacher colony பகுதி இருக்குல்ல, அங்கே வசிச்சுட்டு இருக்கவங்க. வசிச்சுட்டு இருக்கான்னு சொன்னால் அங்கதாங்க பிரச்சனையே. அவங்க வசிக்கிற வீடு அவ்வளோ மோசமாக இருக்கு. கணேசன் அவர்களுக்கு வயசு 75. இந்த வயசுல அந்த மனுஷனால முடியல. ஆனாலும் வாட்ச்மேன் வேலை டே நைட்டு போயிட்டு இருக்காரு. அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நேரில் பார்க்குறப்ப எங்களுக்கு அது அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு. கிட்டத்தட்ட 10 மாதங்களையும் தாண்டி வெயில் அதிகமாக அடிச்சாலும் சரி, மழை அதிகமாக அடிச்சாலும் சரி, அந்த வீட்டில் அவங்களால இருக்கவே முடியல. எங்கேயாச்சும் ஒழுகுனா பரவாயில்லைங்க, எல்லா இடத்துலயும் மழை பெஞ்சா ஒழுவிட்டு இருக்கும். வெயில் அடிச்சாலும் வீட்டுக்குள்ள அவ்வளோ ஹீட் இருக்கும். இல்ல கொடுமையில கொடுமை என்னன்னா, பெத்த பையனே அந்த குடும்பத்தை கைவிட்டு இருக்கான். கணேசன் அவர்களுக்கு மாச சம்பளமே 8000 ரூபா தான். இதை வச்சுக்கிட்டு மாசம் குடும்பத்தை ஓட்டணும், மருத்துவ செலவுனா அதுலயே பார்த்தோன்னா இவ்வளோ வயசுல எவ்வளோ கஷ்டமா யோசிச்சு பாருங்க. வாழ்க்கையோட கடைசி கட்டத்துல இருக்க இவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவிகளை பண்ணணுன்ற ஒரே மைண்ட் செட்ல மட்டும் தான் இந்த விஷயத்த உங்க முன்னாடி கொண்டு வந்திருக்கேன். உதவி செய்யற மனப்பான்மை இருக்கிற நல்ல உள்ளங்கள் தயவு செஞ்சு உதவி பண்ணுங்க. இந்த வீடியோ கீழ இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல Bank Account டீடைல் கொடுத்துருக்கேன். அது வேற யாரும் இல்லைங்க, அந்த கஷ்டப்பட்டு இருக்கிற தம்பதி இருக்காங்களா, அவங்களோட அக்கௌண்ட் நம்பர் தான் டைரக்டானது. நீங்க அந்த அக்கௌண்ட்டுக்கு உங்களால முடிஞ்ச ஃபண்டை தயவு செஞ்சு சென்ட் பண்ணுங்க. நீங்க உதவி செஞ்சு அந்த வீடு சீரமைக்கப்படுது அப்படின்னா சந்தோஷமா இருக்குங்க. ப்ளீஸ் ட்ரை பண்ணலாம்.
ஒரே ஒரு புள்ளதாங்க. அவனும் படிக்க வச்சு எல்லாம் பண்ணேன். அவன் சம்பாதியத்தை எடுத்துட்டு அவன் அப்படியே பொண்டாட்டியோட போயிட்டான். அவனும் எங்களை கை விட்டுட்டான்.
இருக்கிற வரைக்கும் ஏதாவது உதவி செஞ்சீங்கன்னா எனக்கு அது ஒரு ஆண்டவனுக்கு நன்றி சொல்கிறேன்.
வணக்கம். Big topic with Karthik MaayaKumar. டிஷர்ட்டை பார்க்குறப்பே தெரிஞ்சிருக்கும் கான்டென்ட் எதை நோக்கி போக போகுதுன்னு சொல்லிட்டு. leo trailer இருக்குல்ல, இதை பற்றி தான் பல விஷயங்கள் எக்ஸ்பெக்டேஷன் சார்ந்து பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். leo எங்கே பார்த்தாலும் leo, எதிலும் leo. தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி மட்டும் கிடையாதுங்க, ஒட்டுமொத்த இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரியை எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு படம் இது. பாலிவுட்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்பை யூனிவர்ஸ்னு ஒன்று புதுசாக அப்படி தலையெடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னொரு பக்கம் கன்னட சினிமா இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா கேஜிஎஃப் யூனிவர்ஸ் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தலை தூக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுலேயும் சலார் படம் இருக்குல்ல, அது கூட கேஜிஎஃபோட யூனிவர்ஸில் ஒரு அங்கமாக இருக்கலாம்னு பேச்சு அடிபட்டு இருக்கு. ஸோ நார்த்தில் ஒரு யூனிவர்ஸ், சவுத்தில் பார்த்தா இன்னொரு யூனிவர்ஸ். நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியும் சவுத்தில் தான் இருக்குது. ஆனால் நம்ம கிட்ட ஒரு யூனிவர்ஸ் இல்லாமல் இருந்தால் எப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்க அதே நேரம் என்ட்ரி கொடுத்தவர் தான் லோகேஷ் கனகராஜ். LCUன்னு சொல்லிட்டு லோகேஷ் சினிமாட்டிக் யூனிவர்ஸை அறிமுகப்படுத்தினாருங்க. இதில் மிகப்பெரிய உண்மை என்னன்னா, நார்த்து சவுத்து ரெண்டு பக்கமும் எடுத்துக்கங்க, இந்த ஸ்பை யூனிவர்ஸுக்கும் கேஜிஎஃப் யூனிவர்ஸுக்கும் மத்தியில் பரிணமிச்சிட்டு இருக்கிறது இந்த லோகேஷ் சினிமாட்டிக் யூனிவர்ஸ் தான். இதுக்கு தான் உலகம் முழுக்க செம எக்ஸ்பெக்டேஷன் கிரியேட் ஆகியிருக்கு. அது லோகி அவர்கள் கை வைக்கிற இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸாக வேற இருக்கா. அந்த ப்ராஜெக்ட்ஸ்லாம் இந்த LCU கீழே ஃபாலோ ஆகுது அப்படின்னா எக்ஸ்பெக்டேஷன் எகிராம என்ன ஆகும்? ஒரு விஷயம் சொல்லட்டுமா, தேசிய ஊடகங்களில் கூட சினிமா சம்பந்தமான செய்திகள் செக்மெண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் leo வை பற்றி நிறைய செய்திகள் போட்டுக்கிட்டு இருக்காங்க. உண்மைங்க, அது வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க. வெளிநாடுகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த தமிழ் ஆடியன்ஸ் எங்கெங்களா இருக்காங்களோ அங்கேயும் ஃபுல்லாக leo ஃபீவர் தான் இப்போ வரைக்கும் தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்கு. நாளைக்கு ட்ரெய்லர் வேற லான்ச் பண்ணுறாங்களா, முடிஞ்சு போயிடுச்சு. அடுத்த ஒரு 3 நாட்கள் வரைக்கும் ட்ரெய்லர் சம்மந்தமான டாக்கு தான் ஃபுல்லாக வலம் வர போகுது. விஜய் சாரோட இந்த ஒரு லுக்கு, விஜய் சாரோட அந்த ஒரு லுக்கு, அணியோட இந்த பர்டிகுலர் இடத்துல ஒரு பிஜிஎம், அது இதுன்னு எல்லாத்த பற்றியும் பேசிக்கிட்டு இருக்க போகிறாங்க. மாற்று கருத்தே இல்லை. நாளைக்கு சோஷியல் மீடியா முழுக்கவே தீப்பிடிக்க போகுதுன்றத சிம்பாலிசமாக சொல்கிற மாதிரி தான் இந்த ஃபோட்டோவை பார்க்க முடியுதுங்க. leo trailer நாளைக்கு வருதுல்ல, எதிர்பார்ப்பில் உச்சகட்ட எதிர்பார்ப்பில் ஒட்டுமொத்த ரசிகர்களும் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஹேட்டர்ஸ்னு சில பேர் இருப்பாங்களே, அவங்களும் காத்துக்கிட்டு இருக்காங்க. எங்கேயாச்சும் ஒரு இடத்துல மிஸ் பண்ணாமையா போயிடுவீங்க, பிடிக்கிறேன் ட்ரெய்லரில் எந்த இடம் மிஸ் ஆகுதோ அந்த இடத்த பிடிக்கிறேன்னு அவங்களும் ஒரு பக்கம் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. எது எப்படியோ குறை கண்டுபிடிக்கிறதா இருந்தாலும் ட்ரெய்லரை பார்க்கணும் இல்லையா? ஸோ அதுவே ரீச்சை பெருசாக கொடுக்கும் இல்லையா? இதே போல் லட்சக்கணக்கான பேர் இந்த குறை கண்டுபிடிக்க பார்த்தாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ரீச் பெருசாக தான் இருக்க போகுது. ஸோ ஒரு பக்கம் பெரும்பாலான ஆதரவினர் leo படம் சார்ந்து, இன்னொரு பக்கம் சிறுபான்மையாக கருதப்படுற இந்த ஹேட்டர்ஸ், ரெண்டு பேருக்கு மத்தியில் நாளைக்கு ட்ரெய்லர் ரிலீஸ் ஆக போகுது. இந்த நேரத்தில் ரசிகர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா அட்ரனலின் பம்பிங் ஆம்புஷன் தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வயிற்றுக்கும் தொண்டைக்கும் உருண்டை உருண்டுகிட்டு தான் இருக்கும். ட்ரெய்லரில் என்ன பண்ணி வச்சிருக்க போறான்னு தெரியல. இவ்வளோ தூரம் நம்ம காத்துக்கிட்டு இருந்துட்டோம், ஆடியோ லான்ச் வேறு நடக்கல. கண்டிப்பாக ஒரு பெரிய தரமான சம்பவத்தை லோக்கி இந்த ட்ரெய்லரை நிகழ்த்துவார்னு பெரிய நம்பிக்கை இருக்குங்க. இதனால தான் நாளைக்கு எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்கோம் leo ட்ரெய்லரில் என்னென்னலாம் செதுக்கி வச்சிருக்க போறாங்கன்னு சொல்லிட்டு. இந்த leo படத்தில் டயலாக் ரைட்டர்ஸாக பார்த்தீங்கன்னா சில பேர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதில் குறிப்பிட்ட ஒருத்தர் சொல்லணும்னா நம்ம தீரஜ் வைத்திய அவர்கள். அவர் தன்னோட சமூக வலைதள பக்கத்தில் ஒரு போஸ்ட்டை போட்டிருக்காரு. இந்த அட்ரனலின் ரஷ் இருக்கு பார்த்தீங்களா, இதை இன்னும் ஹைப் ஏற்றுற மாதிரி தான் அந்த போஸ்ட் அமைஞ்சிருக்கு. என்ன சொல்லியிருக்காப்ல, just met Lokesh and saw the trailer. Lokesh Kanagaraj அவர்களை இப்போதான் பார்த்தேன், ட்ரெய்லரையும் பார்த்துட்டேன், leo படத்தோட ட்ரெய்லரையும். ட்ரெய்லர் பார்த்ததும் உங்க தாவாம் பட்டை எல்லாம் தரையில தான் இருக்கும் அப்படின்னு போட்டிருக்காருங்க. பக்கத்தில் வேற எமோஜியை பார்த்தீங்களா, ஃபயர் பிளாஸ்ட். ஆக்சுவலாக ட்ரெய்லர் பார்த்த இவர் அந்த ஒரு வைப்பில் இருக்காரு, படத்தில் ஒர்க் பண்ணிருக்காரு, ஆப்வியஸ்லி டைலாக்ஸ் ரைட்டராக இருந்திருக்காரு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் தாவாம்பட்டெல்லாம் தரையில தான் இருக்குன்ற அளவுக்கு சொல்றாருன்னா அப்போ ட்ரெய்லர் எப்படி கட் பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியலையே. ஹைப்பை இப்படி அங்கே ஏற்றி விட்டுறது. அதுவும் இந்த ஃபோட்டோவையும் அவர் அந்த குறிப்பிட்ட சமூக வலைதள பக்கத்தில் பதிவேற்றம் பண்ணியிருக்காப்புல தீரஜ் வைத்தியா அவர்கள். பாய்ஸ் எல்லாம் சேர்ந்து பாய்ஸுக்கான படமா, இந்த காலகட்ட பாய்ஸோட டேஸ்ட் இருக்குல்ல, அதுக்கான ஒரு படமா இந்த leo வை தெறிக்க விட்டுருக்காங்கன்ற மாதிரி தான் இந்த ஒரு ஃபோட்டோ நம்ம எடுத்துக்க முடியுது. ஸோ தாவாம்பட்டெல்லாம் தரையில தான் இருக்கும் அப்படின்னா பார்க்கலாம் என்ன சம்பவத்தை நிகழ்த்தி இருக்காங்கன்னு சொல்லிட்டு. நம்ம தீரஜ் அவர்கள் அந்த ஒரு போஸ்ட்டை போட்டதும் அதை நிறைய பேர் எடுத்து ரீட்வீட் பண்ணுறது, நிறைய பேர் ஷேர் பண்ணுறதுன்னு ஆரம்பிச்சாங்க. அப்படியே இதெல்லாம் வளர்ந்து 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 நம்ம ரத்னகுமார் இருக்கார் பார்த்தீங்களா, இவரும் leo படத்தில் டைலாக் ரைட்டராக ஒர்க் பண்ணியிருக்காருங்க. இவர் ஒரு போஸ்ட்டை போட்டிருக்காருங்க. சமீபத்தில் வெளியாச்சுல மார்க் ஆண்டனி, அந்த படத்தில் வந்து ஒரு பர்டிகுலர் சீன் நம்ம எஸ்ஜே சூர்யா சார், ஏதோ எந்த சீக்வன்ஸும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், கேங்ஸ்டர்னா டிசிப்ளின் வேணும்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவார் பார்த்தீங்களா.
அந்த ஒரு விஷயத்தை எடுத்து போட்டு மேலே போட்டிருக்காரு, கண்ட்ரோல் கண்ட்ரோல், அப்புறம் சிரிக்கிற மாதிரி இமோஜி. அதாவது ஹைப் இந்த அளவு ஏறிக்கிட்டு இருக்கு ஏற்கனவே ரசிகர்கள் மத்தியில். இது பத்தாதுன்னு தீரஜ் அவர்கள் வேற இந்த தாவாம்பட்டெல்லாம் தரையில தான் இருக்கும் ட்ரெய்லர் பார்த்ததுக்கு அப்புறம் இன்னும் ஹைப் ஏற்றி விட்டுருக்காருல. இதெல்லாம் சேர்த்து வச்சுதான் நம்ம ரத்னா ப்ரோ அவர்கள் அவருக்கே உரித்தான அந்த பாணியில சர்க்காசமா கிண்டல் பண்ணியிருக்காரு. கண்ட்ரோல் கண்ட்ரோல், எல்லாருக்கும் டிசிப்ளின் முக்கியம், கண்ட்ரோல் அப்படின்ட்டு. சரி, நாளைக்கு ட்ரெய்லர் வருது, ஓகே கன்ஃபார்ம். ஆனால் எங்கே வருது இந்த ஒரு கேள்வி நம்ம மனசுல ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அப்போ எங்களுக்கு லேசாக ஒரு டவுட் இருந்துச்சுங்க, எப்படி இருந்தாலும் சன் டிவி உள்ளே வந்துருவாங்க, ஏன்னா அவங்க மாதிரி வேற யாரும் ப்ரொமோட் பண்ண முடியாது எந்த ஒரு படமா இருந்தாலும். இது நிதர்சனம் தான். ஏன்னா அவ்வளோ ஆடியன்ஸ் பேஸை சன் டிவி நெட்வொர்க் அப்படி கட்டி போட்டு வச்சிருக்காங்க. நினச்சா மாதிரியே அவங்க கிட்ட தான் அங்கே போயிருக்கு ட்ரெய்லர். எஸ், நாளைக்கு சன் டிவியோட அந்த அஃபிஷியல் யூடியூப் சேனல் இருக்கு பார்த்தீங்களா, அதில் தான் leo trailer ரிலீஸ் ஆக போகுது. சன்னுக்கு ஏற்கனவே சம மவுசு இந்த சேனல் நெட்வொர்க்குக்கு. இல்லை leo வேற நாளைக்கு வருது அப்படின்னா எந்த அளவுக்கு அந்த ஆடியன்ஸ்க்கு ஒரு பக்கம் ட்ரீட் அமைய போகுது, ரசிகர்களுக்கு ட்ரீட் அமைய போகுதுன்னு நல்லா யோசிச்சு பாருங்க. நாளைக்கு சன் டிவியோட யூடியூப் பக்கம் இருக்கு பார்த்தீங்களா, திணறோங்க, மாற்று கருத்தையில திணறும். ஒரு சில படங்களுக்கு நாம என்னதான் அப்டேட் கேட்டாலும் கொடுக்கவே மாட்டாங்க. ஏம்பா அந்த படத்தை சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்படின்னு நான் சொல்லலை பொத்தாம் பொதுவா. ஆனால் நம்ம எந்த ஒரு பெரிய படம்னாலும், அஜித் சார் படமோ விஜய் சார் படமோ ரஜினி சார் படமோ கமல் சார் படமோ ஃபுல்லாக நம்ம டீகோட் பண்ணுவோம், நிறைய விஷயங்களை கொண்டு வந்து மக்கள்கிட்ட கொடுப்போம். ஓகே, இது போல இருக்கு, சினிமா ரசிகர்கள் பார்த்து தெரிஞ்சுக்கன்னு சொல்லிட்டு. அந்த வகையில தான் அந்த மனக்குமுறலை கொட்டி இருந்தால் வேற எதுவும் இல்லை. எனக்கு அந்த அப்டேட்லாம் கொடுக்கணும்னு ஆசை தான், யா வெளிப்படையாக சொல்றேன்னு விடாமுயற்சி தான், நிறைய அப்டேட் கொடுக்கணும்னு ஆசை. ஆனால் ரொம்ப மைல்டாக மட்டும் தான் வருது. Because shooting இப்போ தான் ஆரம்பிக்கிற ப்ராசஸில் போயிட்டு இருக்கு, அதனால தான். அதை பற்றி நம்ம போக போக பேசலாம். ஆனால் இந்த leo படக்குழு இருக்கு பாருங்க, போதும் போதுன்ற அளவுக்கு அப்டேட்ஸையும் போஸ்டர்ஸையும் வெளியிட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது இந்த ட்ரெய்லரை சன் டிவியோட யூடியூப் சேனல் பக்கத்தில் இவங்க வெளியிட போகிறாங்கன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கூட வெளியாகி இருக்க ஒரு போஸ்டர் இது. அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அந்த யூடியூப் எங்கே வெளியாகுதுன்னு சொல்கிற அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு இப்போ ஏற்பட்ட போஸ்டர் வெளியிட்டிருக்காங்க. நல்லா கவனிச்சு பார்த்தீங்களா, leo படம் சார்ந்து இத்தனை போஸ்டர்ஸ் வந்திருக்குல்ல, அதில் ஒன்று கூட சலிப்பு தட்டல, அவ்வளோ சூப்பராக செதுக்கி இருக்காங்க. அந்த வகையில் தான் இதையும் பார்க்கணும். ஆனால் இதில் மிரட்டி இருக்காங்க. ஏம்பா இதில் என்ன அப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஷயம் நல்லா இருக்குங்க. இந்த போஸ்டரில் நம்ம சஞ்சய் தத் அவர்கள் இருக்காங்களே, அவரோட லுக்கு தான். என்ன பண்ணுறாரு தெரியுதா? ஒரு துப்பாக்கியை, அதாவது விண்டேஜ் மாடல்னு சொல்லுவோம் ஓகேவா, இது போல துப்பாக்கியை இது கொஞ்சம் நவீனப்படுத்தி வச்சிருப்பாங்க. அதே டிசைன் தான், பட் கொஞ்சம் சில விஷயங்களை மட்டும் அப்கிரேட் பண்ணியிருப்பாங்க. அது போல ஒரு துப்பாக்கியை கையில் வச்சுக்கிட்டு இந்த புல்லட்ஸை லோட் பண்ணுற இடம் இருக்குல்ல, அங்கேருந்து அந்த பேரல் இருக்கு பாருங்க, அதை அப்படியே முன்னாடி திருப்பி தான் பக்கம் திருப்பி பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? தன்னோட துப்பாக்கி தனக்கு எதிராக திரும்பினா மாதிரி இந்த ஒரு விஷயத்த நம்ம லோக்கி அவர்கள் சொல்ல வராரா? இந்த ஆண்டனி தாஸ் கேரக்டர் இருக்குல்ல, இவர் சார்ந்த it means Antony Das, Arul Das, Leo Das, இவங்க மூணு பேர் அண்ணன் தம்பிகளா இருக்கலாம். இவங்களுக்குள்ள ஏற்படுற சில விஷயங்களை படத்துல பெருசா வயலன்ஸ் சார்ந்து போகலான்ற மாதிரி தான் டாக்கி இப்போ வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. அந்த வகையில தம்பியே தனக்கு எதிராக திரும்பிட்டான்ற மாதிரி தான், தன்னோட துப்பாக்கி தனக்கு எதிராக திரும்பின மாதிரி தான் இதை ப்ரொஜெக்ஷனாக எடுத்துணும் போல இருக்கு. இன்னும் நல்லா கவனிச்சு பாருங்க, இங்க ஆரம்பிக்கிற ஹோல் இருக்குல்ல, இது வரைக்கும் போகிற மாதிரி இருக்கும். அங்கேருந்து இங்கே பார்க்குற மாதிரி லிட்டரலாக பைனாகுலர் யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி இந்த ஒரு சீனை செதுக்கி இருக்காங்க. போஸ்டர்ஸ் எப்படி தான் இவ்வளோ கிரியேட்டிவாக பண்ணுறாங்கன்னு தெரியலங்க. leo டீமுக்கு ஹேட்ஸ் ஆஃப். விஜய் சாரோட லுக்கு மட்டும் தான் படம் சார்ந்து ஹெவியாக இருக்கும்னு நினச்சா அவங்க வெளியிடுற போஸ்டர்ஸ்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, ஒரு கேரக்டர் மட்டும் இல்லைப்பா, எங்கள் படத்தில் வர எல்லா கேரக்டர்ஸோட டிசைனும் நின்று பேசும் அப்படின்றத வெளிக்கொணர மாதிரி தான் நம்ம ஹரோல்தாஸ் கேரக்டர் ரியலைசேஷன் அப்போ பார்த்துருந்தோம். அதுக்கு முன்னாடியே ஆண்டனி தாஸோட கேரக்டர் டிசைன் பண்ணியிருந்தாங்களே, அந்த விஷயத்தை அந்த ரிவீல் பண்ணுறப்ப பார்த்துருந்தோம். என்ன மனுஷங்க சஞ்சய் தத் அவர்கள். பாருங்க, இந்த leo படத்துல ப்ரொட்டகனிஸ்டான லியோவுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஆன்டகனிஸ்ட்னா இவராக தான் இருக்கணும் போல இருக்கு. ரீப்ளேஸ் வேற யாரும் யோசிச்சு கூட பார்க்க முடியாது போல இருக்கு. அப்படி இருக்குங்க அவரோட லுக்கு. கிளாஸு மாசு ரெண்டை சேர்ந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் நிகழ்த்தப்பட்டால் எப்படி இருக்குமோ, இதை நம்ம இன்னும் படத்துல பார்க்கல, ஓகேவா? ஆனால் போஸ்டர்ஸ் நம்மளுக்கு அதை வெளிக்கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இப்படிதான் போஸ்டர்ஸ்ல இருக்கு, மோஷன் இல்லாம. மோஷன்ல பார்ப்பீங்களா இந்த பிக்சரா, அப்ப இன்னும் கூஸ்பம் பாவீங்கன்றதை சொல்லாம சொல்ற மாதிரி தான் சஞ்சய் தத் அவர்கள் சார்ந்து வெளியான எல்லா காட்சியிலுமே அமைஞ்சிருக்கு. இது மாதிரி வெளியாகிற ஒவ்வொரு போஸ்டர்ஸுக்கு நம்ம சில்லறையை சிதற விடுறோம். இங்க ட்ரெய்லரே ரிலீஸ் ஆகுது நாளைக்கு. சம்பவம் உறுதின்றது தெளிவா தெரியுது. எனக்கு என்னன்னா நாளைக்கு ட்ரெய்லர்ல கவனிச்சு பார்க்க வேண்டியது இந்த leo சிங்கம் சார்ந்த ஒரு சில ரெஃபரன்சஸ். இதுக்கு முன்னாடி இந்த leo படம் சார்ந்து முன்னோட்ட காட்சிகள் வெளியாச்சு பார்த்தீங்களா, பாடல்கள்லாம் அதுல பார்த்துருந்தோம். அப்புறம் சில போஸ்டர்ஸ்லையும் நம்ம ரொம்ப மைல்டா நோட் பண்ற மாதிரி இருந்துச்சு. அதே போல இந்த ஹைனாஸ் இருக்கு பாருங்க, கழுத புலிங்க, இதையே நாம போஸ்டர்ஸ்ல தொடர்ந்து பார்க்குறோம். அது விஜய் சார் சார்ந்த ரெண்டு போஸ்டர்ஸ்ல அந்த ஹைனா அவர் கூட இருக்க மாதிரியும் அவரை எதிர்த்து நிக்கிற மாதிரியும் ரெண்டு முகங்களா பார்த்துருந்தோம். ஸோ இந்த ஹைனா சார்ந்தும் இந்த சிங்கம் சார்ந்தும் நாளைக்கு ட்ரெய்லர்ல எத்தனா ஒரு ஷாட்டாவது இல்லாமையா இருக்கும். ஏன்னா leo படக்குழு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க, அந்த ஹைனாக்கு அகேன்ஸ்டா விஜய் அவர்கள் நிற்கிற மாதிரி ஒரு போஸ்டர் வெளியாச்சு பார்த்தீங்கன்னா, அதை வச்சு இதெல்லாம் எப்படி நீங்க தேட்டர்ல பார்க்க போறீங்கன்னு தெரியல, அப்படி இருக்கும் மாசுன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அப்பனா படத்துல ஹைனா சார்ந்த காட்சினா வருதா என்ன? ஏன்னா சில பேர் சொன்னது எதிரிகளோட கேங்கை சித்தரிக்கிற மாதிரி இவங்க கிரியேட் பண்ணிருக்கலாம்பான்னு சொல்லிட்டு. ஆனா ஸ்கிரீன்ல வரும் அப்பெல்லாம் என்ன பண்ண போறீங்கன்னு தெரியலன்னு சொல்லும் போதெல்லாம் ஹைனாவும் அந்த படத்துல இணைஞ்சிருக்கா என்னன்னு தெரியல. ஏற்கனவே படத்துல சிங்கம் இருக்க மாதிரி டாக் போயிட்டு இருக்கு. இல்ல ஹைனாவுனா ஆக்சுவலா விஜய் சார் இந்த படத்துல என்னதான் கேரக்டர்னு இப்போ வரைக்கும் தெரியலங்க. குழப்பி வச்சிருக்காப்ல லோகி அவர்கள். படம் பார்த்ததுக்கு அப்புறம் இந்த குழப்பம் முடிச்சுக்கல நீங்களே அழுத்துக்குப்பான்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு விலங்குகள் சார்ந்து எதனா ஒரு காட்சியாவது இந்த ட்ரெய்லர்ல வந்துருச்சு, பார்க்குறவங்க சில்லறையை சிதற விட்டுருவாங்க கண்டிப்பா. leo படம் ரிலீஸ் ஆன பிற்பாடு நிறைய சாதனைகளை படைக்கும், அதில் மாற்றம் இல்லை. அதுவும் நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸ்ல leo படம் அளவுக்கு வேற எந்த படமும் சாதனையை படைக்கலன்ற மாதிரி தான் டாக்கு பெருசாக போயிட்டு இருக்கு. அதில் இவ்வளோ கோடி அவ்வளோ கோடின்றாங்க, 500 கோடிலாம் தாண்டி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் படக்குழு சொல்லணும் அந்த விஷயத்த, நாம சொன்னால் உறுதிப்பட இருக்காத, ஸோ அதனால் அதை ஸ்கிப் பண்ணிடுவோம். இந்த leo படம் ஒரு புதிய சாதனையை சவுத் இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரி சார்ந்து படைச்சிருக்குங்க. என்ன தெரியுமா, இந்த பங்களாதேஷ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பங்களாதேஷ் கண்ட்ரியில எந்த ஒரு தென்னிந்திய படமும் ரிலீஸ் ஆனது கிடையாது. சவுத் இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரி சார்ந்து சொல்றேன், புரிஞ்சுக்கிங்க. அப்பேற்பட்ட இந்த கண்ட்ரியில ரிலீஸ் ஆக போற மொத தென்னிந்திய படம் leo. இதை பங்களாதேஷ்ல இருக்க நியூஸ் பேப்பர்ல ஆர்டிகல்ஸா பப்ளிஷ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல ஒரு பேப்பர் கட்டிங்க தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ பங்களாதேஷ் வரைக்கும் leo ஃபீவர் போயிருக்குன்னா எக்ஸ்பெக்டேஷன் எவ்வளோ ஹைப்ல இருக்குன்னு கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ சம்பவம் உறுதின்றது தெரிஞ்சாலும் ட்ரெய்லர் சார்ந்து நாளைக்கு சில நெகட்டிவ் கருத்துக்களும் வரலாம், வரணும். அதுதானே நல்ல விஷயங்களை இன்னும் கொஞ்சம் ப்ரொமோஷன் பண்ணுற மாதிரி மாற்றி விடும். மெர்சல் படத்தில் ஜிஎஸ்டி சம்மந்தமாக டைலாக் வைக்காம இருந்திருந்தா அந்த படத்துக்கு அவ்வளோ ப்ரொமோஷன் கிடைச்சிருக்குமா? நெகட்டிவோ பாசிட்டிவோ படத்துக்கு தேவை ப்ரொமோஷன், அது எப்படி கிடைச்சா என்ன? எதுக்கு இதை சொல்கிறேன்னா, நாளைக்கு ட்ரெய்லர் நல்லா இருந்தாலும் சரி, சுமாராக இருந்தாலும் சரி, என்னோட ப்ரிஃபரன்ஸ் நல்லா இருக்கும் தான் நம்புறேன். ஏன்னா அப்பேற்பட்ட க்ரூ, லோக்கியோட கேப்டன்ஷிப்ல இருக்க ஒரு க்ரூ நல்லா இருக்கும் தான் நம்புறேன். அதையும் தாண்டி ரசிகர்கள் எங்கடா முகம் சுழிக்கிற மாதிரி ஒரு இடம் வந்துருச்சு, இல்லை சிங்க் எதனா ஏற்கனவே வந்த காட்சியோடு தொடர்பு படுத்தி ஒரு காட்சி இங்கே வந்துருச்சு அப்படின்னா செய்ய ஆரம்பிச்சிருவாங்க வழக்கம் போல. அது போல ஏதாவது ஹேட்ரடாக வருது அப்படின்னா கேரே பண்ணாதீங்க ரசிகர்களே. ஒரு சினிமாவை பார்த்துட்டு கடந்து போயிடுங்க. அதை விட்டு அவங்கள தப்பு தப்பாக பேசுறது, இவங்கள பேசுறது, நேரில் வரியா ஒத்தைக்கு ஒத்த சிங்கிள்ஸ் எல்லாம் சொல்லி அதுக்கப்புறம் மீட் பண்ணி சண்டை கிண்டை அந்த கர்மல எதுவுமே பண்ணிடாதீங்க. ஏன்னா ஜெயிலர் படம் ரிலீஸ் ஆன டைம்ல தியேட்டர்ல விஜய் ரசிகர்களுக்கும் அவங்களுக்கும் என்னென்ன நடந்துச்சுன்னு பார்த்துருந்தோம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போச்சு. சினிமா ஜஸ்ட் ஒரு என்டர்டைன்மெண்ட் மட்டும்தான். இதை இப்படி பார்த்துட்டு போயிடுங்க. இது ஏதோ பர்சனல் பகையை நினைச்சு எதுவும் பண்ணாதீங்க. ஏன்னா நாளைக்கு ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நிறைய வார்த்தை போர் நடக்க ஆரம்பிக்கும் சோஷியல் மீடியா முழுக்கவே. அது வார்த்தை போரா மட்டும் இருந்தாலும் சரி ஓகே, அது வெளியே வரைக்கும் வந்து வேற எதனா விஸ்வரூபம் அடைஞ்சதுன்னா நல்லா இருக்காது. அதனால இப்பயே சொல்லிடுறாரு. leo trailer இருக்கு பார்த்தீங்கன்னா, ட்ரெய்லரு இது எவ்வளோ வியூஸ் போகும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஏன்னா எக்ஸ்பெக்டேஷன் இந்த அளவுக்கு ஒரு படம் சார்ந்து இருக்கிறத நான் இதுக்கு முன்னாடி பார்க்கலங்க, சத்தியமாக பார்க்கவே இல்லை. கொரோனாவுக்கு பிற்பாடு வர்ற படங்கள், அதுலேயும் விஜய் அவர்கள் படம் கூட வந்துருந்துச்சு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்பெல்லாம் கூட இவ்வளோ எதிர்பார்ப்பு கூடி இருந்தது நான் பார்க்கவே இல்லை. பட் leo படத்துக்கு எக்ஸ்பெக்டேஷன் வேற லெவலில் ஹையாக இருக்குது. இதுக்கு பிரதான காரணம் LCU. இதுக்கு கீழே படம் வருதா இல்லையான்னு இப்போ வரைக்கும் படக்குழு அறிவிக்கல. ஆனால் LCU கீழே வரும்ன்ற நம்பிக்கையில தான் ரசிகர்கள் பெருசாக இருந்துகிட்டு இருக்காங்க. இந்த வீடியோவை leo படக்குழு பார்த்துட்டு இருந்தாங்கன்னா ரசிகர்கள் சார்பில் நானும் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். LCU கீழே மட்டும் படம் நீங்கள் வருதுன்னு சொல்லிட்டீங்கன்னா உங்கள் படத்துக்கான எதிர்பார்ப்பு இன்னும் ரெட்டிப்பாக மாறும். இல்லை LCU கீழே வரலன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா எக்ஸ்பெக்டேஷன் கண்டிப்பாக ரசிகர்கள் மத்தியில் லாஸ் ஆக செய்யும். மாற்றுக்கிறது இல்லை. ஏன்னா அவங்க இப்போ வரைக்கும் எதிர்பார்க்கறது மல்டி ஸ்டாரர் மூவியில் விஜய் அவர்கள் இருந்து அதில் அவரு ப்ராமினெண்ட்டாக இருந்தாருன்னா எங்களுக்கு வேற லெவல் கெத்தாக இருக்கும்னு சொல்லிட்டு அதுக்காக சொல்கிற படக்குழு வேற எதுவுமே கிடையாது. ஏற்கனவே விஜய் அவர்கள் படம் அப்படின்னாலே ஹைப் வேற லெவலில் இருக்கும். அதுவும் அவர் நடித்த படத்தோட ட்ரெய்லர் வெளியாகுதுன்னா ஹைப் கண்டிப்பாக வேற லெவலில் இருக்கும். இதில் லோக்கி அவர்கள் டைரக்ஷன் வேற, LCU கீழே படம் வருமான்ற எதிர்பார்ப்பு வேற. இவ்வளோ ஒன்றா சேர்ந்ததுன்னா இந்த ட்ரெய்லர் எந்த அளவுக்கு வியூஸ் போக போது யோசிச்சு பாருங்க. நாளைக்கு ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிடுமா, அதுக்கப்புறம் ட்ரெண்டிங்ல தொடர்ந்து நம்பர் 1ன்னு ஒரு வாரம் வரைக்கும் வந்தாலும் யூடியூப்ல ஆச்சரியப்படுறது கிடையாதுங்க. ரொம்ப எக்ஸாஜரேட் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க, நடக்கலாம், வெயிட் பண்ணி பாருங்க. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், இந்த leo படம் சார்ந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் நாம இது வரைக்கும் யூடியூப்ல வெளியான தமிழ் படங்களோட ட்ரெய்லர்ஸ் இருக்குல்ல, அதில் எந்தெந்த ட்ரெய்லர்ஸ்ல அதிகமாக வியூஸ் அடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அதில் வார்த்தைக்கு வார்த்தை தெளிவாக ட்ரெய்லர்னு தான் சொல்லியிருக்கேன். டீசர்னு சொன்னேன்னா சொல்லவே இல்லை. ஏன்னா பல பேரும் முந்தைய வீடியோலேயே கீழே கமெண்ட் பாக்ஸில் போட ஆரம்பிச்சிங்க, ப்ரோ மாஸ்டர் வந்து நல்லா போச்சு ப்ரோ வியூஸ், அதை நீங்கள் கவுண்ட்டை சேர்க்காம விட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக நான் தெரியாமலாம் விடல நண்பர்களே. என்னன்னா நம்ம ட்ரெய்லர் கவுண்ட்ஸ் மட்டும் தான் எடுத்தோம், ஓகேவா? அதனால சில படங்களே மிஸ் ஆயிருக்கும். பார்த்தீங்கன்னா அஜித் சார் படமா இருந்தாலும் சரி, விஜய் சார் படமா இருந்தாலும் சரி, ரஜினி சார் படமா இருந்தாலும் சரி, நம்ம டீசருக்குன்னு தனியாக கவுண்ட் போடுறப்ப மாஸ்டர் உள்ளே வந்துடும். ஹையஸ்ட் வியூஸ் தான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. பட் டீசருக்கும் ட்ரெய்லருக்கும் டியூரேஷன் ஒரு விஷயம் இருக்குது. டீசர் பார்த்தீங்கன்னா ட்ரெய்லரை விட டியூரேஷன் கம்மியாக தான் இருக்கும், அந்த பாகுபாடு இருக்குது. இதுக்காக மட்டும்தான் போன கண்டென்ட்ல மாஸ்டரை புறந்தள்ளி இருந்தேன். அது டீசர், ஸோ ட்ரெய்லர் கூட சேராதுன்னு சொல்லிட்டு வேற எதுவுமே உள்ளர்த்தெல்லாம் கிடையாது அதில். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க போன வாட்டி இது போல மிஸ் பண்ணிட்டீங்கன்னு, அதுக்கான விளக்கம் தான் இது, வேற எதுவும் இல்லை. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசுல ஒரே ஒரு வினா இருக்குங்க, அதுக்கு உங்களோட பதிலை முடிஞ்சா கொடுக்க பாருங்க. இந்த leo படம் சார்ந்து ஒரு சின்ன போஸ்டர் வந்தாலே ப்ரோ டீகோட் வேணும் ப்ரோ அப்படின்னு கேட்குறீங்க. ஃபுல்லாக ஹிடன் டீட்டெயிலாக எங்களுக்கு ரிவியல் பண்ணுங்க ப்ரோ அப்படின்னு சொல்றீங்க. நாளைக்கு ட்ரெய்லர் ரிலீஸ் ஆக போகுது, இதனால தான் அந்த கேள்வியை கேட்குறேன். ட்ரெய்லருக்கு உங்களுக்கு டீகோட் வீடியோ வேணுமா? அப்படி வேணும் ப்ரோ அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. ஒவ்வொரு கருத்துக்களையும் பதிவிடுங்க. 1000 கமெண்ட்ஸுக்கு மேலே மட்டும் என் கமெண்ட் பாக்ஸ் ஃபுல்லாகிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக டீகோட் வீடியோ போடுறேங்க. வெயிட் பண்ணி பாருங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.